ஒரே மாதத்தில் டீசல் விலையை லிட்டருக்கு ஐந்து ரூபாய் உயர்த்தும் திட்டம் இல்லை என மத்திய நிதி அமைச்சக அதிகாரி தெரிவித்துள்ளார். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அளவுக்கு சரிந்துள்ளது. சிரியா மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தப்போவதாக தகவல் வெளியாகியதால் ஆசிய பங்குச் சந்தைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. ரூபாயின் மதிப்பு குறைந்ததால் இந்திய பங்கு சந்தையும் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இந்நிலையில் சமையல் கேஸ் சிலிண்டர் விலையை மாதந்தோறும் பத்து ரூபாய் வரை உயர்த்த மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகிறது. இந்நிலையில் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை உயர்ந்துள்ளதால் diesel விலையை லிட்டருக்கு ஐந்து முதல் ஆறு ரூபாய் வரை உயர்த்த வேண்டும் என மத்திய அரசிடம் எண்ணெய் நிறுவனங்கள் கோரியுள்ளது. இது குறித்து நிதி அமைச்சக அதிகாரி ஒருவர் கூறும்போது, தற்போது மாதந்தோறும் நாற்பது முதல் ஐம்பது பைசா வரை உயர்த்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் இழப்பை செய்ய இழப்பை செய்ய முடியும் என்று கூறிய அவர், ஒரேடியாக ஐந்து ரூபாய் உயர்த்தும் திட்டமில்லை என்று கூறினார்.